வணங்கான் படத்தில் பாலா சார் டைரக்ஷனில் நான் நடித்ததை ஒரு பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். அவர் வந்து அந்த இவங்களுடைய அவரோட டைரக்ஷனில் நடிக்கிறது வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம். இது வந்து அவரை மாதிரி செதுக்கி எங்களை வந்து உருவாக்கியிருக்கார். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஓன் வரும், அவார்டு வாங்கும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். அவர் இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் பண்ணும் பொழுது நிறைய பேர் அவர் தூக்கி விடுவார். நான் வந்து இவ்வளோ தூரம் இந்த படத்தில் வந்து இருப்பேன்னு நினைக்கவே இல்லை. எனக்கு இவ்வளோ தூரம் அவர் ஆரம்பத்தில் எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டாங்க, வெளிநாட்டிலேருந்து ஃபோன் வந்தது. அப்படியே சிவாஜியை பார்த்துட்டோம், உயிரோடு இருக்கார் சிவாஜி. அது ஆண்டவர் செஞ்ச புண்ணியமும் எனக்கு ஒன்றும் தெரியாது, கடவுளுடைய அருள் சார். ஆண்டவனுடைய இதனால எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எனக்கு தேவை, மக்கள் ஆதரவும் தேவை.
வணங்கான் எப்பவும் ஒரு கருத்து சொல்கிற படம்னா அதில் வந்து ரொம்ப ராவாக இருக்கும், சீரியஸாக இருக்கும். அதை தாண்டி இந்த படம் எப்படி ஒரு மக்கள் பார்க்குற மக்களை என்டர்டெய்னிங்காக இருக்குமோ அந்த மாதிரி பாலா சார் படங்கள் எப்படி எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு என்டர்டெய்னிங்காகவும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பக்கா கருத்தோடு இருக்க படமாக இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு படம் தான் வணங்கானும். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ரொம்ப அவசியமான படம். அண்டு சுரேஷ் காமாட்சி அண்ணன் ரொம்ப க்ளோஸ். அண்ட் அவரோட ப்ரொடக்ஷனில் அடுத்தடுத்து மாநாடுக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் மறுபடியும் ஒரு நல்ல ஹிட் போய்கிட்டு இருக்குன்றது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
வணங்கான் பாலா படம் ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்தேன். அந்த எதிர்பார்ப்புக்கு எந்த அளவுக்கும் கூட குறையில்லாத அளவுக்கு படம். அருண் விஜய் இதில் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அருண் விஜய் மட்டுமல்ல, இந்த தங்கச்சியாக நடித்தவங்க மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே எல்லாருக்கிட்டையும் சிறப்பான முறையில் வந்து நடிப்பு, அவங்ககிட்ட இருக்கிற திறமையை வந்து வெளிக்கொண்டு வர அளவுக்கு பாலா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ படம் ஃபினிஷிங் ஆகும்போது ரொம்ப மனசுக்கு பாரமாக இருக்கிற அளவுக்கு ஒரு நெகிழ்வாக இருக்குது. ஸோ பாலா கிட்ட என்ன எதிர்பார்த்து வந்தோமோ அது கிடைச்சது. எல்லாருமே பர்ஃபார்மன்ஸே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அருண் விஜய்க்கு இது எப்பவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்புமுனையான படமாக இருக்கும். சுரேஷ் காமாட்சி நல்ல படமாக எடுத்திருக்காரு. அவர் ஏற்கனவே எடுத்த படங்கள் நல்ல படங்கள் தான். இதுவும் அவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
பாலா சார் சூப்பராக பண்ணிருக்கு. எல்லாருக்கும் எல்லா டீமுக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப பேசப்பட்டுவா. என்னன்னா நான் ரொம்ப அழுதுச்சு. லாஸ்ட் எண்ட்ல சாங் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவெல்லாம் அழுதுச்சு. அந்த மாதிரி வேலை பண்ணனா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும். அதே மாதிரி ஹீரோ பத்தி கண்டிப்பா பேசணும். ஏன்னா வேற லெவல் அந்த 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 கேரக்டர் வாழ தான் அப்படி நடிக்க முடியும். இல்லைன்னா அதுக்காக ரொம்ப ப்ராக்டிஸ் எடுத்து தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி புதுசாக நம்ம படம் வந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் அவ்வளோ கனெக்ட் இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி படம் நம்ம கண்டிப்பாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு பண்ணிருக்க ரொம்ப பேசப்பட படம். ஸோ நன்றி, வணக்கம்.
டைரக்டர் பாலாவோட படம் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்களுக்கு அப்படியான ஒரு படம். அவருடைய அந்த முதல் 3 படங்கள்ல இருக்கிற அந்த, ஐ மீன் எனக்கு பிடிச்ச அடிப்படையில் சொல்கிறேன், அந்த ஃபர்ஸ்ட் 3 ஃபிலிம்ஸில் இருக்கிற அந்த இன்டென்சிட்டி இந்த படத்துலையும் இருக்குது. ஒரு ஃபில்ம் மேக்கராக, ஒரு ரைட்டராக வந்து அவருக்கு அவரோட கன்விக்ஷன், அந்த ஸ்டோரி டெல்லிங்கில் இருக்கிற கன்விக்ஷன், அது வந்து it is still amazing. And ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் அவர் பெர்ஃபார்ம் பண்ண வச்ச விதம், சினிமாட்டோகிராஃபி, மியூசிக், ஆர்ட் டைரக்ஷன் எல்லாமே வந்து அவர் சொல்ல நினைக்கிற கதையை அந்த கன்விக்ஷனோட அவர் சொல்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆக்டர்ஸ் வந்து அருண் விஜய்லேருந்து தனியாக ஒருத்தரை இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அவருடைய அந்த ஸ்ட்ரென்த்ஸில் அந்த ஸ்ட்ரென்த்ஸை ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணியிருக்காரு. My wishes to the whole team. Thank you.
வணக்கம், நான் நடிகர் ஷாம்ஸ். வணங்கான் படம் ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு படமாக இருந்தது. இந்த கமல் சார் படம், ரஜினி சார் படம், விஜய் சார் படம், அஜித் சார் படம் ஒரு ஹீரோக்களோட படம் சொல்கிற மாதிரி ஒரு director film, Bharathi Raja sir film, Balachander sir ஃபிலிம்ங்கிற மாதிரி Bala sir film. It's a typical Bala sir film. ஒரு நல்ல இயக்குனர் கையில் மாட்டும் போது நடிகர்களே ரொம்ப ஷைன் ஆகிறாங்க, ஸோ ஜொலிக்கிறாங்க அப்படின்றது இதில் பார்த்தா தெரியும். அருண் விஜய் சார், அந்த ஹீரோயின், இந்த அருண் விஜய் சாரோடைய தங்கச்சியாக வரவங்களாம் பர்ஃபார்மன்ஸ் ராக்கெடு, பாடி லாங்குவேஜ்லேயே அவ்வளோ அசத்திருக்காங்க. உணர்வுபூர்வமான ஒரு படம். இந்த குழந்தைகள் கற்பழிப்பு, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அருண் விஜய் சார் அடித்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் போல் அப்படி ஒரு வெறி வருது. ஒரு நல்ல ஒரு உணர்வுபூர்வமான படம், கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், நல்லாயிருக்கு. Thank you.
Vanangaan படம் அது படம் இல்லை, ஒரு அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஃபஸ்ட்டு இன்டர்வல் வரும்போது என்ன அதுக்குள்ளே இன்டர்வலா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் அதை விட இன்னும் இன்டென்ஸான ஒரு படம். பாலா சார் படத்தில் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்தேன். ஆனால் அதையும் தாண்டி it's a mind blowing experience. நான் அருண் கிட்டே ஏற்கனவே சொல்லிட்டேன், அருணுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிக்கஸ்ட் கங்க்ராச்சுலேஷன் அருணுக்கு தான். ஏன்னா இது வந்து அவருக்கு என்னைக்கு அவார்டு எத்தனை அவார்டு அப்படின்ற கணக்கில் தான் அவர் போகணும். ரொம்ப அருணுடைய அந்த ஒவ்வொரு பிட் ஆஃப் டேலண்ட்டும் இதில் வந்து யூஸ் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு வார்த்தை கூட பேசாம படம் முழுக்க நம்மளை கட்டி போடுறாரு. அவரோட நம்ம அழுகுறோம், அவரோட நம்ம கோவப்படுறோம், அவரோட நம்ம வந்து சிரிக்கிறோம், கடைசியில வந்து பெருமூச்சு விடுறோம். It's as an actor it was even more hitting for me. And நிஜமா சமுத்திரக்கனி சார் கேரக்டர் மாதிரி எல்லா போலீஸும், மிஷ்கின் கேரக்டர் மாதிரி எல்லா ஜட்ஜும் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அது எனக்கு வந்து அனுபவபூர்வமாக நான் ஃபீல் பண்ணேன். கங்க்ராட்ஸ் பாலா சார். மறுபடியும் நேஷ்னல் அவார்டும் போது மறுபடியும் நான் உங்களுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். இந்த படத்தை எடுத்த சுரேஷ் காமாட்சி சாருக்கு ரியலி ஹேட்ஸ் ஆஃப். ஜனங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். Because இது it could happen to you, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதுடைய ஒரு எக்ஸாஜரேட்டட் ஃபில்ம் மேக்கிங் விஷயம்தான். So hats off to the team and all the best.
So ரொம்ப <clears throat> நான் ஒரு பாலா சாரோட ஃபேன். அவங்களோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து எல்லா படங்களையுமே நம்ம வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக நம்ம வந்து ரசித்து பார்த்துருக்கோம். ஒரு யூனிக் ஃபில்ம் மேக்கராக இருந்திருக்காரு அவர் என்றைக்குமே. அவரோட படங்களில் இருக்கக்கூடிய சீன்ஸோ இல்லை கேரக்டரைசேஷன்ஸோ வேறு யாருமே இதுக்கு முன்னாடியோ இல்லை இதுக்கு அப்புறமோ கூட அந்த ஒரு இன்டென்சிட்டியை வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அண்ட் அவர் அது கண்டினியூஸாக இத்தனை வருஷத்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு படமுமே ரொம்ப யூனிக்காக யாராலையுமே டச் பண்ண முடியாத கான்செப்ட்ஸு, சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்குற கதைகள், ரொம்ப நம்மளால் ரியல் லைஃப்ல இப்போ நம்ம எங்கேயா பேப்பரில் அந்த மாதிரி ரொம்ப கோரமான சம்பவங்களெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் அதை வந்து திரைக்கு கரெக்டான ஒரு ஃபிலிம் லாங்குவேஜை அதுக்கு போட்டு அதை வந்து ஒரு படமாக எடுத்து காமிச்சிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான டிரெக்டர் தான் வந்து பாலா சார். அவங்களோட இந்த படம் வந்து வணங்கான் ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபில்மு. நம்ம பார்க்கும்போது வந்து அந்த அளவுக்கு அது ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்குது. அப்படியே நம்மளை வந்து போட்டு உலுக்கி எடுத்துருது. அதே மாதிரி அவர் எப்படி அந்த கேரக்டரைசேஷன்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ டீப்பாக எப்படி ஒர்க் பண்ணி அதை கொண்டு வருவாங்களோ, அதில் நடித்த ஒவ்வொருத்தருமே, குறிப்பாக வந்து ஹீரோ அருண் விஜய் சார் ஒரு டைலாக் கூட இல்லாமல் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவருடைய சைகைகள்லாம் பார்த்து நம்மளுக்கே அவர் அந்த சைன் லாங்குவேஜ் வந்து நமக்கே அது புரியுது, நம்மளாலேயே அதை வந்து ரீட் பண்ண முடியுது. நான் நடித்த அந்த ஹீரோயின், அவங்களோட தங்கச்சி கேரக்டரில் வரவங்க, அந்த ஃபாதர் கேரக்டரில் வரவங்க ஒவ்வொருத்தருமே அவ்வளோ எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு உண்மையாக அந்த சம்பவங்களை பக்கத்தில் போய் நின்று பார்க்குற மாதிரி ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு மூவி. மிஷ்கின் சாரோட நடிப்பும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் வந்து ஒரு தியேட்டரில் ரொம்ப ஒரு ஹார்ட் ஹிட்டிங்கான ஃபிலிம் தான். பட் இதை வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, இது கிரியேட் பண்ணுற ஒரு விஷயம். லைக் எப்படி சேதுலையோ இல்லை ஒரு பித்தாமகன்லையோ பரதேசிலையோ நான் கடவுள்லையோ நமக்கு எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் வந்து பாலா சார் கிரியேட் பண்ணாங்களோ அதே இம்பாக்டை பன்மடங்கு மல்டிப்ளை பண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபிலிம் சார் கொடுத்துருக்காங்க. We have to support this film. இதை தியேட்டரில் உட்காந்து பார்த்து நம்மக்கிட்ட இப்படி ஒரு ஃபில்ம் மேக்கர் இருக்காருன்னு நினச்சி நம்ம பெருமைப்படணுன்றது நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் வணங்கான் மூவி பார்த்துட்டு வரேன். எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல, because thoroughly என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. அட் the same time நம்மளோட எல்லா எமோஷன்ஸையும் இவோக் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸுங்கிறது I don't know, everybody's perform so well. எனக்கு எங்கேருந்து ஆரம்பிச்சு யாரை எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல. அவ்வளோ அமேசிங்காக எல்லாருமே அவங்கவுங்க பார்ட்ஸை அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர்லி இந்த the hero Arun Vijay sir and both the heroines, they've done like an amazing job. They've kept you like keen. You keep looking at the screen. அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு படம். அண்ட் படம் ஆப்வியஸ்லி பாலா சாரோட signature movie, that's all signature style is there. எல்லா இதுலேயும் பிஜிஎம்மாக இருக்கட்டும், மியூசிக் சாங்ஸாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் கண்டிப்பாக இது as in இது எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. Bala sir fans, definitely this is a treat to watch. So that's about it. I எல்லாரையும் வாழ்த்துறேன் இந்த this movie.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டிஎஸ்கே. இப்போ தான் வணங்கான் பார்த்துட்டு வரேன். ரொம்ப மனசு ஒரு மாதிரி பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மணிரத்னம் சார் சொன்ன மாதிரி தான், வருஷத்துக்கு பாலா சார் ஒரு படமாவது பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளும். ஏன்னா அவர் பண்ண ஒரு ஒரு படமும் ஒரு மாதிரி முத்து முத்தான படங்கள். ஸோ இதுவும் நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த படம் வணங்கான் பார்க்கணும் அப்படின்னு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடனரியாக, அருண் விஜய் அண்ணன் அண்ட் அவங்க வந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒன்லி ஆக்ஷன்ஸில் இது எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்னு நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அண்ட் ஹீரோயினும் சரி, அண்ட் கூட அவங்க சிஸ்டராக நடித்த ரிதா நினைக்கிறேன், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் யாருமே வந்து நம்ம கம்மியாகவே சொல்ல முடியாது. எல்லா கேரக்டர்ஸும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் படம் ஃபுல்லாக அவங்க தெரிஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ரெஜிஸ்டராக இருப்பாங்க. ஜிவி அண்ணா மியூசிக் ஆகட்டும், அண்ட் சாம்சி சிஎஸ் அண்ணாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்கு. சுரேஷ் காமாட்சி சாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாலா சார் நிறைய படம் பண்ணணும் சார், பண்ணிகிட்டே இருக்கணுன்றது தான் எங்களை மாதிரி ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய வேண்டுகோள். அண்ட் வணங்கான் டெஃபினட்டாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு படம். டெஃபினட்டாக பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பேசிக்கலி நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. நாச்சியார் படத்தில், அண்ணனுடைய படத்தில், பாலா அண்ணன் படத்தில் இதே அட்வொகேட் ரோல் தான் கொடுத்தாரு. பட் அதனுடைய கதையமைப்பு செட்டப் வேறு. இந்த வணங்கானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிக்கப்பட்ட, அதுவும் நம்மளை மாதிரி எல்லா நிறைகளாக இருக்கிற ஒரு மனிதர்களை விட இயற்கையிலேயே மாற்றுத்திறனாளிகள், அதில் ஒரு வக்ர உணர்வோடு பார்க்குற அந்த மனித மிருகங்கள், காட்டில் தான் மிருகம் உலாவும். பட் நாட்டில் அந்த மனித மிருகங்களுக்கு அதை எப்படி அந்த முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி, வைரத்தை டைமண்ட் கஸ்த டைமண்ட்ற மாதிரி அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சமுதாயத்தில் அந்த தவறு செய்கிறவர்கள் பயப்படுவார்கள், தவறு செய்ய அஞ்சுவார்கள். சட்டம் இன்னும் கடுமையாக இருக்கணும், காவல்துறை இன்னும் தண்டனை கடுமையாக இருக்கணும். அப்போ தான் குற்றவாளி வெளியில் உருவ முடியாது. ஏன்னா 10 கொலை பண்ணிட்டு வெளியில் வரான், ஒரு போதை, அந்த போதை கலாச்சாரம், சர்வதேச கும்பல் தலைவன் இங்கே கைது செய்கிறாங்க, குடிச்சிட்டு அப்பாவை வெட்டுறான், அம்மாவை வெட்டுறான், பொண்டாட்டியை வெட்டுறான், ரோட்டில் படுத்து கிடக்கிறான். அப்புறம் இந்த 7 வயசு 8 வயசு மலராத அந்த மொட்டு, அந்த சின்னஞ்சிறிய பிஞ்சு குழந்தைகளை இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அபியூஸ்மெண்ட்டுக்கு எதிராக இது ஒரு பெரிய யுத்தத்தை நடத்திருக்காரு. இது சமூகத்தின் இன்னைக்கு நிலவுகிற பிரச்சனைகளை தனக்கே ஒரு பாணியில் எடுத்திருக்கார் அவர். எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு பெரிய ரைட்டர், அவர் சொல்கிற மாதிரி பாலா ஒரு மிகச்சிறந்த கலைஞர், ஒரு மிகப்பெரிய படைப்பாளி. சமூகத்துக்கு இன்றைய தேவையை கருதி ஒரு பெண்களினுடைய ஒரு பாதுகாப்பு, பெண்களை எப்படி நம்ம மதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சமூகத்தின் பார்வையில் அவர் செஞ்சிருக்கார். இது ரொம்ப எல்லாரும் வரவேற்க வேண்டிய படம். பார்க்கறதுக்கு ஃபைட்டு ரொம்ப பக்கரமாக இருக்குது, ரொம்ப உரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பிரச்சனையினுடைய தீவிரத்தை கருதி தான் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கார். ஒரு மகா கலைஞன் அவருடைய படத்தில் நடிக்கிறதுல உண்மையிலேயே, அதுவும் அவருடைய டைரக்ஷனில் ரெண்டாவது படத்தில் நடிக்கிறது பெரிய பாக்கியம். இந்த நேரத்தில் இன்னும் ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆஸ் ஜேர்னலிஸ்டாக இருக்கிறதுனால கடந்த சட்டமன்றத்தில் இன்றைய முதலமைச்சர், என் நெஞ்சுக்கு நெருங்கிய நண்பர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர், பாலியல் குற்றங்களுக்கு பெண்கள் பின்னாடி, சிறிய பெண்களுக்கு முன்னாடி போனால் 5 வருஷம் 7 வருஷம் தண்டனை, மரண தண்டனை, ஆயுள் தண்டனைலாம் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது இந்த நாட்டில் நடக்கிற குற்றங்கள், அதனுடைய எண்ணிக்கை, கிரைம் ரேட்டினுடைய அதிகரிக்கிறதுனால. ஏன்னா இப்போ ஒரு 10 பேப்பர் தமிழ்நாட்டில் வர எல்லா பேப்பரும் டெய்லி பேப்பரை நீங்கள் எடுத்தீங்கன்னா 10 பக்கம் கிரைம் நியூஸ் தான் இருக்குது. அங்கே அவன் வெட்டினா, இங்கே இவன் வெட்டினா, இங்கே இவன் இந்த பெண்களை இது பண்ணான்னு. ஸோ இன்றைய சமூகத்தின் தேவை கருதி இந்த 2024-25 இதனுடைய போக்குக்கு ஒரு தடுத்து நிறுத்தணும், மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரணும், குற்றவாளிகள் குற்றம் செய்கிறவன் பயப்படணும், குற்றம் செய்யக்கூடாதுன்றது தான் இந்த படத்தினுடைய மெசேஜ். டைரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். வணக்கம்.